ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மாட்டுக்கு தீவனம் போட்டிருக்கோம். நல்லா வளர்ந்துருக்கு அடர்த்தியாக. இதுலேயும் சின்ன சின்னதாக கதிர் விட்டுருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே தெரியும், சின்ன சின்னதாக கதிர் விட்டுருக்கு. இதை சாப்பிடலாம், ரொம்ப இனிப்பாக இருக்கும். சுட்டு தான் சாப்பிட்ணும், வேக வச்சு தான் சாப்பிட்ணுன்ட்டு இல்லை, அப்படியே இனிப்பாக இருக்கும். பாருங்கள், இங்கே ஒரு கதிர் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது உரிச்சிருக்கேன். ஸோ இது பேபி கார்ன் மாதிரி இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ வெயில் நேரத்தில் இங்கே வந்துட்டோம்னா, தண்ணி இல்லைன்னா இதை எடுத்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இனிப்பாக நீர் சத்து உள்ளதாக இருக்கும். பாருங்கள், நான் சாப்பிட்றேன். கிறிஸ்பியாக, ஜூஸியாக, ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வேக வைக்கல, எதுவும் பண்ணல, அப்படியே சாப்பிட்றேன். வேணும்னா கொஞ்சம் பெரிய கதிராக இருந்துச்சுன்னா எடுத்து சுட்டு சாப்பிட்லாம். பட் இது மாட்டுக்காக வளர்த்தது, அதனால தீவன பயிருன்றதுனால ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. ஸோ நம்மளுக்கு ஹியூமன் சாப்பிட்றதுக்குன்னு வளர்க்கும்போது கொஞ்சம் இடைவெளி விட்டு நடுவோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.